இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் இடையேயான முதல் ஒரு நாள் போட்டியானது பரபரப்பா முடிவுக்கு வந்திருக்கு அப்படின்னு சொல்லவே முடியாது. ஒன் சைடாவே இந்திய அணி பயங்கரமான சம்பவத்தை பண்ணியிருக்காங்க. சவுத் ஆப்பிரிக்கா அணியை வச்சு செஞ்சிருக்காங்க. என்ன நடந்திருக்கு இந்தியாவுக்கும் சவுத் ஆப்பிரிக்காவுக்கும் இடையேயான முதல் ஒரு நாள் போட்டியில அப்படின்றத பத்தி டீட்டெயில்டா பார்க்கலாம். சவுத் ஆப்பிரிக்கா சுற்றுப்பயணத்தில் இருக்கக்கூடிய இந்திய அணி ஃபர்ஸ்ட் டி டுவெண்டி தொடரில் விளையாண்டாங்க. சூரியகுமார் யாதவ் தலைமையிலான இந்திய அணி ஒன்னு ஒன்னு அப்படின்ற கணக்குல தொடர சமன் செஞ்சாங்க. இந்த நிலையில தான் இன்னைக்கு முதல் ஒரு நாள் போட்டி தொடங்குனது. KL Rahul தலைமையிலான இந்திய அணி கிளம்புறாங்க. சவுத் ஆப்பிரிக்கா டாஸ் வின் பண்ணாங்க, பேட்டிங் சூஸ் பண்ணாங்க. இந்திய அணியோட வேகப்பந்து வீச்சை பாராட்டுறதுக்கு வார்த்தைகளே இல்ல. Arshdeep Singh, Avesh Khan வேற லெவல்ல பவுல் பண்ணாங்க. பயங்கரமா தடுமாறிட்டாங்க சவுத் ஆப்பிரிக்கா அணி. தொடக்க வீரரா உள்ள வந்த ஹென்ரிக்ஸ் டக் அவுட் ஆக ஒன் டவுன் வந்த வேந்தர் தூசனும் டக் அவுட் ஆனாரு. அடுத்தடுத்து விக்கெட்ல இருந்து சவுத் ஆப்பிரிக்கா அணி தடுமாற ஆரம்பிச்சாங்க. டோனி அதிரடி ஆடி இருபத்தி ரெண்டு பந்துகளை இருபத்தி எட்டு ரன்களும், அடுத்து வந்த கிளாசன் ஆறு ரன்களும் வெளியேற போராடி பார்த்த கேப்டன் மார்கரம் பன்னெண்டு ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. ஐம்பத்தி ரெண்டு ரன்கள் எடுக்கிறதுக்குள்ளேயே சவுத் ஆப்பிரிக்கா அணி ஐந்து முக்கிய விக்கெட்டுகளை இழந்தாங்க. அதற்கு முக்கிய காரணம் Avesh Khan அண்ட் Arshdeep Singh. ரெண்டு பேருமே மாறி மாறி விக்கெட்டுகளை எடுத்தாங்க. சவுத் ஆப்பிரிக்கா அணியால எதுவுமே செய்ய முடியல. அடுத்து வந்து முல்டர் டக் அவுட் ஆனாரு. மில்லர் ரெண்டு ரன்களை ஏமாற்றம் கொடுத்தாரு. மகாராஜ் நான்கு ரன்களை வெளியேற எழுபத்தி மூணு ரன்கள் எடுக்கிறதுக்குள்ளேயே எட்டு விக்கெட் இழந்துட்டாங்க. கண்டிப்பா நூறு ரன்களுக்கே போக மாட்டாங்க சவுத் ஆப்பிரிக்கா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. பட் அந்த நேரத்துல போராட ஆரம்பிச்சாரு பிலிக்வாயோ. அவருக்கு கை கொடுத்தாரு பர்கர். பர்கர் எதுவுமே செய்யல, அழகா ஸ்டாண்ட் மட்டும் செஞ்சுக்கிட்டு இருந்தாரு. இன்னொரு பக்கம் பிலிக்யோ தான் ரன்களை சேர்த்தாரு. மொத்தமா நாற்பத்தி ஒன்பது பந்துகளை முப்பத்தி மூணு ரன்கள் எடுத்தாரு. கடைசியா சாம்சி பதினோரு ரன்கள் எடுக்க சவுத் ஆப்பிரிக்கா அணி இருபத்தி ஏழு புள்ளி மூணு ஓவர்களே ஆல் அவுட் ஆகிட்டாங்க. மொத்தமாவே நூத்தி பதினாறு ரன்கள் மட்டும் தான் எடுத்தாங்க. இந்திய அணியோட பந்து வீச்சை பொறுத்தளவுக்கு Arshdeep Singh பத்து ஓவர்கள் பந்து வீசி முப்பத்தி ஏழு ரன்களை விட்டு கொடுத்து ஐந்து விக்கெட் எடுத்தாரு. Avesh Khan எட்டு ஓவர்கள் பந்து வீசி இருபத்தி ஏழு ரன்களை விட்டு கொடுத்து நான்கு விக்கெட் எடுத்தாரு. குல்தீப் யாதவ் அவரோட பங்குக்கு ரெண்டு புள்ளி மூணு ஓவர்கள் பந்து வீசி மூணு ரன்களை மட்டும் விட்டு கொடுத்து ஒரு விக்கெட் எடுத்தாரு. நூத்தி பதினேழு ரன்கள் எடுத்தால் வெற்றி அப்படின்ற சுலபமான இலக்கை நோக்கி பயணிச்சாங்க இந்திய அணி. ஆரம்பமே அதிர்ச்சி. எஸ், தொடக்க வீரர்களா உள்ள வந்தாங்க தமிழக வீரரான சாய் சுதர்சனும் ருத்ராஜ் கெய்க்வாடும். ஒரு பக்கம் Sai Sudharsan அதிரடியா ஆட, இன்னொரு பக்கம் ஏமாற்றம் கொடுத்தாரு ருதுராஜ் கெய்க்வாட். பத்து பந்துகளை எதிர்கொண்டு ஐந்து ரன்கள் எடுத்து வெளியேறினாரு. பட் பிரச்சனையே இல்ல. ஒன் டவுன் வந்தாரு ஸ்ரேயஸ் ஐயர். அழகா Sai Sudharsan கை கொடுத்தாரு. ரெண்டு பேரும் சேர்ந்து அற்புதமான பார்ட்னர்ஷிப் அமைச்சாங்க. சவுத் ஆப்பிரிக்கா அணியால அடுத்த விக்கெட்டை வீழ்த்தவே முடியல. பயங்கரமா போராடிக்கிட்டு இருந்தாங்க. சாய் சுதர்சனை பத்தி சொல்லியே ஆகணும். இதுதான் அவரோட டெபியூட் மேட்ச் இருந்தாலும் கூட அதை பத்தி எல்லாம் கவலையே படல. பிரஷரே இல்லாம சிறப்பா விளையாண்டாரு. பவுண்டரியில பறக்க விட்டாரு. நாற்பத்தி ஓராவது பந்துல அரைசதம் கடந்தாரு Sai Sudharsan. வாய்ப்பு கிடைச்ச முதல் போட்டியிலே அரைசதம் விளாசி இருக்காரு. அந்த நேரத்துல தான் விக்கெட்டை பறி கொடுத்தாரு அரைசதம் கடந்த ஸ்ரேயஸ் ஐயர். ஸ்ரேயஸ் ஐயர் மொத்தமா நாற்பத்தி ஐந்து பந்துகள் ஐம்பத்தி இரண்டு ரன்கள் எடுத்திருந்தாரு. அதுல ஒரு சிக்ஸரையும் ஆறு பவுண்டரியும் விளாசி இருந்தாரு. கடைசி வரைக்கும் களத்துல இருந்த மேட்சை முடிச்சிட்டாரு Sai Sudharsan. இந்திய அணி பதினாறு புள்ளி நான்கு ஓவர்களே நூத்தி பதினேழு ரன்கள் எடுத்துட்டாங்க, ரெண்டே விக்கெட்களை இழந்து. இதனால எட்டு விக்கெட் வித்தியாசத்துல அபார வெற்றியை பதிவு பண்ணியிருக்காங்க முதல் ஒரு நாள் போட்டியில இந்திய அணி. சாய் சுதர்சனை பொறுத்த அளவுக்கு மொத்தமா நாற்பத்தி மூணு பந்துகள் ஐம்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்தாரு. அதுல மொத்தமா ஒன்பது பவுண்டரிகளை விளாசி இருந்தாரு. இந்திய அணி ஒன்னு ஜீரோ அப்படின்ற கணக்குல ஒரு நாள் தொடர்ல முன்னிலை பெற்றிருக்காங்க. சரி, ஓகே, நீங்களும் உங்களோட கமெண்ட் செக்ஷன்ல பதிவு பண்ணுங்க. தமிழக வீரர் சாய் சுதர்சனோட ஆட்டம் எப்படி இருந்துச்சு அப்படின்ற உங்களோட கருத்துக்களை.